வணக்கம். இன்றைய Tata Motors பங்குச்சந்தை செய்திகளை பார்க்கலாம். இன்று பங்கு விலையில் பெரிய ஏற்றம். இதற்கு காரணம் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கப்பட்டு வந்த ஒரு முக்கியமான நிகழ்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அது என்ன, பங்குதாரர்களுக்கு என்ன லாபம் என்று பார்ப்போம். Tata Motors டிமெர்ஜ் இப்போ அமலுக்கு வந்துள்ளது. Tata Motors தனது வணிக வாகன பிரிவு மற்றும் பயணிகள் வாகன பிரிவு ஆகியவற்றை இரண்டு தனித்தனியாக பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களாக பிரிக்கும் திட்டம் அக்டோபர் 1, 2025 முதல் அமலுக்கு வந்தது. பங்குகளை பெற இறுதி தேதி ரெக்கார்ட் டேட். இந்த சலுகையை பெற தகுதியுடைய பங்குதாரர்களை தீர்மானிக்க அக்டோபர் 14, 2025ஆம் தேதியை ரெக்கார்ட் டேட்டாக Tata Motors அறிவித்துள்ளது. பங்கு பரிமாற்ற விகிதம் அக்டோபர் 14 அன்று Tata Motors பங்குகளை வைத்திருக்கும் ஒவ்வொரு பங்குதாரர்களுக்கும் அவர்கள் வைத்திருக்கும் ஒரு பங்குக்கு புதிய வணிக வாகன நிறுவனமான TMLCV இன் ஒரு பங்கு 1:1 விகிதத்தில் வழங்கப்படும். சந்தையின் தாக்கம். இந்த செய்தியை தொடர்ந்து அக்டோபர் 1, 2025 அன்று Tata Motors பங்குகள் 5% வரை உயர்ந்து வந்தன. சில தரகு நிறுவனங்கள் இந்த நிறுவன பிரிப்புக்கு பிறகு பங்கின் விலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் என்று கணித்துள்ளன. பார்ப்போம் இந்த பங்கு எவ்வாறு செயல்படுகிறது என்று. இந்த வீடியோ முழுக்க முழுக்க கல்வியின் நோக்கம் மட்டுமே.